கனமழையின் காரணமாக விழுப்புரம் மார்க்கத்தில் செல்லும் சில ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு ரயில் சேவை மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளன. மயிலாடுதுறையில் இருந்து நேற்று இரவு புறப்பட்டு சென்னை சென்ற உழவன், மன்னை, கம்பன், அந்தியோதயா ரயில்கள் அனைத்தும் காட்பாடி வழியாக சென்னைக்கு திருப்பிவிடப்பட்டன. கன்னியாகுமரி, சென்னை பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் காட்பாடி வழியாக சென்னைக்கு சென்றன. எக்மோரிலிருந்து திருச்சி வரும் சோழன் எக்ஸ்பிரஸ், திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் சோழன் எக்ஸ்பிரஸ் மற்றும் விழுப்புரம் இருந்து தாம்பரம் செல்லும் ரயில், பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் ரயில் ஆகியன ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்தே பாரத் தேஜஸ், எக்மோரிலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தியா செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் விழுப்புரத்திலிருந்து காட்பாடி வழியாக அயோத்தியா செல்கிறது. இந்த நிலையில் கோவையிலிருந்து மயிலாடுதுறை வழியாக தாம்பரம் செல்லும், அதாவது வண்டி எண் 06185, அந்த விரைவு ரயில் விழுப்புரம் வரை மட்டுமே செல்லும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ரயிலில் சென்னைக்கு பயணம் செய்ய வந்த பயணிகள் பலரும் திரும்பிச் சென்றனர். பலர் விழுப்புரம் செல்வதற்காக வந்தவர்கள் தற்போது வரை ரயில் நிலையத்தில் காத்திருக்கின்றனர். இவ்வாறு பல ரயில்கள் நேர மாற்றம் செய்யப்பட்டதன் காரணமாகவும் பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாகவும் மயிலாடுதுறைக்கு வந்த ரயில் பயணிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.